Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை 2 ராஜாக்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 36, 37 வசனங்கள். 2 Kings chapter 9 verses 36 and 37. ஆகையால் அவர்கள் திரும்ப வந்து அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவன், இது கர்த்தர் திஸ்பியனாகிய எலியா என்னும் தம்முடைய ஊழியக்காரனை கொண்டு சொன்ன வார்த்தை, யெஸ்ரயேலின் நிலத்திலே நாய்கள் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்றும் இன்னது யேசபேலென்று சொல்லக்கூடாதபடிக்கு யேசபேலின் பிரேதம் யெஸ்ரயேலின் நிலத்திலே வயல்வெளியின் மேல் போடும் எருவை போல் ஆகும் என்றும் சொன்னாரே என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவன் உங்களுக்கு சொன்னது மாத்திரமே நிறைவேறும். சத்துருவின் வார்த்தைகளோ திட்டங்களோ ஒருபோதும் நிறைவேறுவதில்லை என்று நிச்சயித்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு சொன்னது மாத்திரமே நிறைவேறும். சத்துருவோ மனிதர்களோ உங்களுக்கு சொன்னது ஒருபோதும் நிறைவேறாது என்று சொல்லி நிச்சயித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, எவ்வளவோ வார்த்தைகள் மனிதர்கள் மூலமாய் நம் காதுகளில் விழுவதுண்டு. இந்த காலை வேளையில கூட நீங்க மனுஷன் சொன்ன வார்த்தையையோ இல்லாவிட்டால் உங்களுக்குள்ளே எழும்பின ஒரு பலவீனமான சத்தத்தை கேட்டோ நீங்கள் ஒரு அச்சத்துக்குள், பயத்துக்குள், திகிலுக்குள் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, தேவன் உங்களுக்கு சொன்னது மட்டும்தான் நிறைவேறும். மனிதன் சொன்னது ஒருபோதும், சத்துரு சொல்லுகிறது ஒருபோதும் நிறைவேறப்படவே முடியாது. எலியாவின் வாழ்க்கையிலே எலியா சோர்ந்து போய் சூறைச்செடியின் கீழ் இருக்கும் பொழுது கர்த்தர் எலியாவுக்கு வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்ட எலியா 40 நாட்கள் நடந்து ஒரே மட்டும் அவர் நடந்து வருகிறார். அதற்கு முன்பு அவருக்கு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது. அந்த வார்த்தை என்ன? நாளைக்கு இந்நேரத்திலே உன் பிராணன் உன்னை விட்டு எடுக்கப்படும் என்று எலியாவுக்கு மிரட்டல் கொடுத்ததான யேசபேல் சொன்ன வார்த்தை இது. எலியா அதை நம்பிதான், அதை நோக்கிதான் இப்பொழுது அவர் சூறை செடியின் கீழ் அவர் வந்திருக்கிறார். நீங்களும் அநேக வேளையிலே இப்படிப்பட்ட சோர்வின் வார்த்தைகள், மனுஷ வார்த்தைகள், பயமுறுத்தலின் வார்த்தைகள், திகிலின் வார்த்தைகள் உங்களுக்குள்ளே எழும்பி அது வரும்பொழுது அது உங்களை வேகமாக ஓட விடாதபடிக்கு உங்களை முடக்குகிற வார்த்தைகள்.
இந்த காலை வேளையில நீங்க இப்படி முடக்கப்பட்டு எங்கேயாச்சும் பயந்து போய் இருப்பீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அந்த யேசபேலின் வார்த்தை அல்ல. கர்த்தர் யேசபேலுக்கு சொன்னதுதான் நிறைவேறுமே ஒழிய யேசபேல் சொன்னது எலியாவுக்கு நிறைவேறாது. ஆண்டவர் யேசபேலை குறித்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். அந்த வார்த்தை என்ன தெரியுமா? நாபோத்தின் இரத்தத்தை அந்த யேசபேல் எடுத்தபோது கர்த்தர் சொன்ன வார்த்தை, யேசபேலுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று சொல்லியிருந்தார். அதை இப்போது யெகூவை கொண்டு கர்த்தர் செய்கிறார். அப்பொழுது யெகூ தன்னுடைய ஊழியக்காரரிடத்திலே சொன்ன வார்த்தையை தான் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ரேமாவாய் கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை என்ன? யேசபேலின் இரத்தத்தை நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்னாரே, அந்த வார்த்தை இன்றைக்கு நிறைவேறிற்று. யேசபேல் எலியாவுக்கு நடக்கும் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே அது ஒருபோதும் நிறைவேறாமல் கர்த்தர் எலியாவை ரதத்திலும் குதிரையிலும் வைத்து தம்முடைய ராஜ்யத்திற்கு இழுத்து கொண்டார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருபோதும் பலவீனமான சத்தம், மனுஷ சத்தம், ஏன் சத்துருவே உங்களிடத்தில் எப்போதாகிலும் பேசுவதற்கு உருவம் கொண்டு வந்து சொன்னாலும் கூட நீங்கள் ஒருபோதும் நம்பக்கூடாது. அது பொய்யான வார்த்தைகள். தேவன் சொன்னது மாத்திரமே அது நிறைவேறும். ஏதேன் தோட்டத்திலே கர்த்தர் சத்துருவுக்கு ஒரு வார்த்தை சொன்னாரே, நியாயத்தீர்ப்பை எழுதினாரே, அவர் உன் குதிங்காலை நசுக்குவார் என்று சொல்லி, அதுதான் இன்றைக்கு நிறைவேற வேண்டும். அதுதான் முடிவிலும் பாதாளத்திலே அது நிறைவேற்றப்படும். ஆகவே நீங்கள் தேவன் சொன்ன வார்த்தையை மாத்திரம் நம்பி விசுவாசித்து பலப்பட்டு முன்னேறி செல்லுங்க. சத்துருவுக்கு ஒன்னே ஒன்று தான் பிரதர் சிஸ்டர் செய்ய முடியும். சத்துரு உங்களை மிஞ்சி மிஞ்சி போனா பயமுறுத்த மாத்திரம்தான் செய்ய முடியும். வேதத்தில் அநேக இடங்களிலே தேவனுடைய தாசர்களை சத்துரு பயமுறுத்தி மாத்திரம்தான் விட்டிருக்கிறானே ஒழிய அவனால் மேற்கொள்ளவே முடியவில்லை. ஏன் இயேசுவையே சத்துரு ஏரோதை வைத்து பயமுறுத்தினானே. ஒரு இடத்திலே பரிசேயர் சீஷர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நீர் இவ்விடத்தை விட்டு போய்விடும், ஏரோது உம்மை கொலை செய்ய மனதாய் இருக்கிறான். இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் இன்றைக்கும் நாளைக்கும் நாளைக்கு மறுநாளைக்கும் என்னுடைய ஊழியத்தை நான் நிறைவேற்றிவிட்டு தான் செல்லுவேன் என்று அந்த நரிக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார். இதுதான் வார்த்தை. கர்த்தர் சொன்னதுதான், பிதா இயேசுவுக்கு சொன்ன வார்த்தை தான், சித்தம்தான், திட்டம்தான் நிறைவேறுமே ஒழிய ஏரோதோ சத்துருவோ மனுஷன் சொன்னதோ நிறைவேறவே நிறைவேறாது. உங்களுக்கு என்னைக்கெல்லாம் உங்க வேலை ஸ்தலத்துல பயமுறுத்தல் வருதோ, என்னைக்கெல்லாம் உங்க குடும்பத்துல எதிராளிகள் மூலமாய் பயமுறுத்தல் வருதோ, என்னைக்கெல்லாம் உங்களுக்குள்ளே இந்த பலவீன சத்தம் வருதோ, அப்பொழுதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால் அதை மேற்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து ஜெயத்தை கொடுப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் சத்துருவின் பயமுறுத்தலின் சத்தத்தை கேட்டு தங்களை முடக்காதபடிக்கு இந்த நாளிலே அவர்கள் எழும்பி ஓடி ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்கள் தேவன் உதவி செய்யுங்கப்பா. நீங்க தெளிவா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, சத்துருவின் சத்தம் தோற்று போகும், அதை நாங்கள் நம்பக்கூடாது, நீர் சொன்னது மாத்திரமே நிறைவேறும் என்று சொல்லி நாங்கள் கற்றுக்கொண்டோம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஏதோ ஒரு அச்சம், ஏதோ ஒரு பயமுறுத்துதல், ஏதோ முன்னால் நடந்தது, இவைகளெல்லாம் சேர்ந்து இப்படிதான் எனக்கு நடக்கும், இப்படிதான் நான் ஆயிடுவேன்னு சொல்லி தங்களையே நொந்து கொண்டு தங்களையே பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை கொண்டு நீர் அவர்களை விடுவித்ததற்காய் ஸ்தோத்திரம். யேசபேலின் வார்த்தை அல்ல, யேசபேலுக்கு எலியாவினால் சொல்லப்பட்டதே நிறைவேறிற்றப்பா, அதற்காயுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஏரோது இயேசுவுக்கு சொன்ன வார்த்தை அல்ல, இயேசு ஏரோதுவுக்கு சொன்ன வார்த்தை தான் நிறைவேறிற்றப்பா, அதற்காயுமே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நீர் சொன்ன வார்த்தையை முழு நிச்சயமாய் நம்பி நாங்கள் கடந்து செல்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் இதை பெற்றுக்கொண்டவர்கள் இதை நம்பி அணைத்து கொண்டு இந்த நாளிலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அப்படியே கர்த்தர் செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.